Result FULL-ஆ வரட்டும், FULL-ஆ வரட்டும், FULL-ஆ வரட்டும், FULL-ஆ வரட்டும் சொல்கிறேன். ரிசல்ட் FULL-ஆ வரட்டும், FULL-ஆ வரட்டும், FULL-ஆ வரட்டும், FULL-ஆ வரட்டும் சொல்கிறேன்.
FULL-ஆ வரட்டும்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
நாட்டிலேயே முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது. காரணமான மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என இவ்விழாவிற்கு அன்புடன் வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மாண்புமிகு இந்து சமய அறநிலையங்கள் துறை அமைச்சர் அவர்கள், மதிப்பிற்குரிய நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர், CMDA உயர் அலுவலர்கள் உள்ளிட்ட அனைவரும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி சிறப்பான வரவேற்பினை தெரிவிக்கிறார்கள். தமிழ்நாட்டிலேயே முதன்முறையாக இதே கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில்தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த ஆண்டு முதல்வர் படைப்பகத்தினை திறந்து வைத்து சிறப்பித்தார்கள். பலருக்கும் பல ஆயிரக்கணக்கானோர் அந்த முதல்வர் படைப்பகத்தின் மூலம் பலன் பெற்றிருக்கின்றனர். முதல்வர் படைப்பகம் தொடங்கப்பட்டு அதன் மூலம் ஆயிரக்கணக்கானோர் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பயனடைந்திருக்கின்றனர். அதன் தொடர்ச்சியாக 5.24 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதுப்பிக்கப்பட்ட பெரியார் நகர் நூலகம் மற்றும் முதல்வர் படைப்பகத்தின் முகப்பு பெயர் பலகையினை திறந்து வைத்து சிறப்பிக்க மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 70,000 புத்தகங்கள், இ-லேர்னிங் சென்டர், பயிற்சி கூடம் என பல நவீன வசதிகளுடன் இங்கு அமையப்பெற்றுள்ள புதுப்பிக்கப்பட்ட பெரியார் நகர் நூலகம் முதல்வர் படைப்பகம் திறந்து வைக்கப்படுவதன் அடையாளமான கல்வெட்டினை திறந்து வைக்கும்படி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறையின் கீழ் சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமம் சார்பில் வடசென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் புதுப்பிக்கப்பட்ட பெரியார் நகர் நூலகம் மற்றும் முதல்வர் படைப்பகத்தினை ரிப்பன் வெட்டி திறந்து வைக்க உள்ளார்கள் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். உங்களின் கைத்தட்டல்களுடன் இதோ தற்போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இக்கட்டடத்தினை திறந்து வைத்து சிறப்பிக்கிறார்கள். புதுப்பிக்கப்பட்ட பெரியார் நகர் நூலகம் மற்றும் முதல்வர் படைப்பகத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்வையிட உள்ளார்கள். 70,000த்திற்கும் மேற்பட்ட நூல்கள் இங்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. முதல்வர் படைப்பகத்தில் இளைஞர்கள் இருக்கின்றனர். அவர்களுடனும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பார்த்து பேச இருக்கிறார்கள். மகத்தான விழாவில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தற்போது நூலகத்தினை பார்வையிட உள்ளார்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.